உடன்பட்டு பிள்ளைகள் செய்கிறார்கள்.
அதோட சரி.
எத்தனை பிள்ளைகள் அதை கொண்டு போவார்கள்
இல்லை,
பாண்டித்தியம் அடைவார்கள், கொண்டு
தங்களுடைய பிள்ளைகள்.
சாந்தினி சாந்தினி போல உற்சாகமுள்ள ஆசிரியர்களும் அந்த அந்த உற்சாகமுள்ள பிள்ளைகளும்.
போவார்கள். நிச்சயமா. இல்ல, அவர் தாயும் ஆசிரியராகவும் இருக்கிறார். ஆனபடி அவருக்கு இலகுவாகவும் சுலபமாகவும் இருக்கு. பிள்ளையும் பொடியன்னு சொல்லி கேட்கிறான் தான். ஆனா நாங்க வந்து அவடபடியெல்லாம் மற்ற சின்ன பிள்ளையில நம்ம பிள்ளைகளையும் சொல்லி கேட்டதானே. அப்ப உடனே சொல்ல பள்ளிக்கூடத்துல நடக்கிறத வந்து விடாம சொல்லுவோம் மட்டும் மூத்தோள் வந்து சொல்லுவான். என்ன இப்பவும் சொல்ற அவள் தன்மை இருக்கு. நெகட்டிவ் எல்லாம் சொல்லிடுவான் நடக்கிறவங்களுக்கு. அது நல்ல விஷயம். என்ன வேற மனநிலையா அறியல. அப்ப அப்படி இதோடு அப்படி இப்போ மட்டும் வளருது அது.
ம். அதே அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே தான் நானும் என்னுடைய மகனுக்கு பள்ளிக்கூடத்தால வந்த உடனே நான் முதல் கேட்கிற கேள்வி, எந்த டீச்சர் உன்னை பேசினவா, என்ன பிழை செய்த நீ?
ம்.
அது உண்மையில நான் சொல்றேன். ஒரு தாய்மாரும் அப்படி கேட்டிருப்பின போது, நீ என்ன பிழை செய்த நீ, எந்த டீச்சர்கிட்ட பேச்சு வாங்க முதல் கேள்வி.
சரி. இல்ல அது நெகட்டிவ் நேர்மறை, இப்ப எதிர்மறையில நேர்மறையும் கேட்கிறவ நேர்மறை ஆயுதன்றது.
அவர் சொல்லுவார், அவர் சொல்லுவார். உண்மையே தான் சொல்லுவார். ஓ, நான் இப்படி பேச்சு வாங்கினான் என்று சொல்லி வந்து சொல்லுவார், நாளைக்கு உங்களை வரட்டாம் அம்மா, உங்களை டீச்சர் வரட்டாம் என்று நான் போயும் இருக்கிறேன். அப்படி நீங்க சொன்ன மாதிரியே தான் எல்லாம் என்னோடு பகிர்ந்து கொள்வார்.
நிச்சயமா.
நல்லது கெட்டது, செய்தது செய்யாதது, சரி ஸ்கூல்ல எல்லாம்.
பிள்ளைகள் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த கலை வடிவம் அதே உங்களுக்கு நேரங்களுக்கு தெரியா. நான் கடைசியா போன வருஷம் பார்த்தேன் நான் ஒரு நிகழ்ச்சியில, டிசம்பர் நிகழ்ச்சி தான். பிள்ளைகள் நல்லா அந்த பட்டிமன்ற இதை வந்து ஒரு அழகா செய்தவைய. அது ஒரு வடிவமா அவையில் அந்த இதுலயே போட்டுட்டு வாய் அசைச்சது உண்டு, பொடி லாங்குவேஜை காட்டினவைய.
ம்.
அது ஒரு வடிவமா இருந்தது. மற்ற பறை இசையில ஒரு டான்ஸ் ஆடினது, இந்த பறை இசை சூப்பரா இருந்தது உண்மைக்கு.
ஆ.
அப்படி நான் உடனே இந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சேன்னா அப்படி செய்யல. அது பிள்ளைகள் ஒரு குறுகிய காலத்துக்கு தான் நான் பழக்கி எடுத்தது.
ஆம்.
அப்படியெல்லாம் குறுகிய காலத்துக்கு பழக்கி எடுத்திருக்கேன்.
கஷ்டம், சரியான கஷ்டம் தான். நீங்க எவ்வளவோ
சரியான கஷ்டம் செய்த பிள்ளைகளை பழக்கி எடுக்கிறேன். அப்படியெல்லாம் செய்திருக்கு. நம்ம கலை கொண்டு போறது இல்லை. இப்ப பழையதை அழியாம தொடர்வதில் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. ஆனா இப்ப இந்த பிள்ளைகளுக்கு பிறகு வர பிள்ளைகள் அதை செய்யும்போதுதான் நான் பெரிய கேள்விக்குறியா இருக்கேன்.
கொஞ்சம் மாற்றி அமைச்சா நல்லா நினைக்கிறேன்.
அவே இலகுவா இப்ப நான் சொன்னா இலகுவா தான் கடைப்பிடிப்பினோம். இப்போ போய் ஒரு சரி அந்த கூத்து படிச்சவற்ற இயேசு நிறுத்த மகனோ அல்லது வேற எஸ் எஸ் கணசப்பிள்ளை எது யாருன்னு தெரியாது, அல்லது அங்க பழைய கூத்துக்காரர் இருக்கணும். அவற்ற பிள்ளை இவோட அப்பாவோட கூத்துக்காரரான். அவரும் கூத்து நாடகம் நடிச்சவர். கூத்து நாடகம் முடியல கூத்து. அவற்ற பிள்ளைகள் கூத்துக்க வந்ததா? யாராவது கூத்து நடிச்சவையா?
ஆ, ம், இல்லை இல்லை.
இல்லையே. அப்ப அதைத்தான் சொல்றோம். அதான் அந்த ஒரு கண்ணதாசனோட ஒரு கவிஞர் இருந்தா கண்ணதாசன் மகன் வந்து கவிதை எழுதாது. இப்ப காந்தி கண்ணதாசன் எழுதுமா? இல்லை. அப்ப ஒருத்தருக்கு அந்த திறமை வர போகுது. அது பிள்ளைகளுக்கு வேற ஒன்று வருமானு சொல்லவும் இயலாது.
ஆனா அதுவும் ஒரு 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 நல்ல முயற்சி தான்.
அப்ப இனி
இப்ப பிள்ளைகளுக்கு அந்த கலையை குடுக்கறதும் சில வேளையில அந்த எனக்கு அது ஒரு கலையின் வடிவம் தெரியுமென்னா நான் அதை உற்சாகத்தோட அந்த பிள்ளைய விரும்புற மாதிரி குடுக்கறது கூட ஒரு கட்டித்தனம் தான். இப்ப சாந்தினி மகனுக்கு குடுக்கறது போல நாங்கள் எத்தனை பேர் எங்களுடைய பக்கத்தை குடுக்கறதுக்கு முழு முயற்சி
கொடுக்கணும்ன்ற கேள்வி. விரும்பும் பட்சத்துல கொடுக்கலாம். வேண்டாம். அவைகள் இப்ப மெமோரி பண்ணி இப்பத்தி என்ன பொறுத்தவரை எல்லா பிள்ளைகளும் நான் குறை சொல்ல கொஞ்சம் நேற்றைக்கு இங்கேயும் ஒரு வெள்ளக்காரரும் சொன்னா இப்பத்திய பிள்ளைகள் ஜெனரேஷன் லேசியா போய் கொண்டிருக்கு. இனி இந்த எங்களை மாதிரியான வேலையை செய்ய மாட்டோம். அவைய கம்ப்யூட்டருக்கு முன்னால இருந்து இதன் மண்டேக்க ஒரு பாடமாக்கி கொண்டு ஒப்புவிக்கிற தன்மையை வந்து
ம். ம்.
இல்ல எனி நான் நினைக்கிற மொழியில கூட வைக்கிறா.
அவைய விரும்ப மாட்டேன் லேசில.
இப்ப பாருங்க, ஒரு இதே அவைகள் குடுக்கக்குள்ள அவைகளுக்கு என்ன சாப்டர் எப்படி எழுதணும்ன்ற ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுத்தா எழுதி கொடுக்குது, கம்ப்யூட்டர் எழுதி கொடுக்குது.
எல்லாம் கொடுக்குது.
அப்புறம் என்னதுக்கு அவைக்கு மொழி
அதுவும் வராது. ம். ம்.
அதுக்குரிய இது நான் ஸ்னாப்ஷாட்டோ என்ன உண்டு நான் வச்சிருக்கிறேன்.
சச்சிபிட்டி
நான் இப்ப நேலாந்துல எழுத போட மாட்டேன். இன்டர் அரைக்குறை நேலாந்துல எழுதி போட்டு கூட ஒரு ஒபிஷியல் இது மாதிரி லெட்டர் வரும்.
அதான் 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 அப்ப
அதை அனுப்பி கூட செவுக்கே தெரியும் அது. ஆனா இப்ப கண்டுபிடிக்கிற ஆப்ஸ் வந்துட்டான். இது வேற உண்மையாலே நேரா ஸ்னாப்ஷாட்ல கொடுத்த அது அந்த மாதிரி இருக்குது. அப்ப அப்புறம் என்ன எங்கட மூளை சரி, இனி மூளைக்கு
அதான் கொஞ்சம் இப்ப இப்ப
இல்ல சார், அதான் நேற்று இளையவர் சொன்னார், தான் இப்போ கொஞ்சம் கண்டுபிடிச்சிருந்தேன் அந்த ஃபோன்லன்ட்டு.
மூளை தேவையில்லை.
இப்போ டொச்சில் இருந்தான், டொச் தெரியாதானே, அந்த ஃபோனில் ஏதோ இது பண்ணியிருக்கு போல, அதை வச்சா அப்படியே இங்கிலீஷில் வருதான்.
அதான் ஏன் ஏன் வாணி
இல்ல அது வந்து சும்மா டிரான்ஸ்லேட்டர், எங்கிட்ட இருக்கிற டிரான்ஸ்லேட்டர்.
பாருங்க.
ஏன் வாணி தமிழ்ல நீங்கள் குறிப்பிட்ட இது இப்ப ஒரு காதல், ஒரு மலை, ஒரு அருவி, இதுகளுக்குள்ளால ஒரு கவிதை எழுதனா அந்த கவிதை எழுதி தருது.
ஓ, நான் அன்றைக்கு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் அன்றைக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன்.
அது அது ஒரு ஆப் வந்து இருக்கு என்ன
அது
அப்போ பாருங்க எல்லாமே எப்படி
இதற்கென்று ஒரு ஆப் வந்து
ஸ்னாப்சாட்
இலகுவாக்கிட்டாங்க.
இருக்கு.
ஆ, ஸ்னாப்சாட்
அதுக்கு பேர். எல்லாருமே பாவீங்க.
ஆ.
அப்ப அதுல வந்து இப்ப நாங்க இனி ஒரு ரோட்ட போய் நீங்க கடிதம் எழுதித்தாங்க, நீங்க ஒரு நாங்க இப்ப வாயாலே சொல்லலாமா? சொல்லி கூட அதை அடிச்சு விடும்.
அதை அடிச்சு விடு.
1க்கு 4 கடிதம் வருது.
ம்.
நீ இதுல எதை ப்ரிவ பண்றியோ அதை எடு. அப்ப அப்படியெல்லாம் காலம் வந்துட்டு இனி
<laughs>
லேசி ஆக்கிட்டு மக்களை.
ஒண்ணுமே செய்யல. இனி எல்லாமே பாருங்க, இனி கவிதைகளும் இனி ஒரு காலத்துல இப்ப நீங்க சொன்ன டிரான்ஸ்லேட்டர் இது வந்து அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டர் அதுல வந்து நீங்க இப்ப சரி எழுதிதுன்றதும் இருக்கு, வாயால வாய்ஸ்ல சொல்றதும் இருக்கு.
ம். ம்.
இப்ப அந்த இதுல போய் நெதர்லாந்து இருந்தா அதுல கொண்டு இதை பிடிக்க கேமரா இதை அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண தமிழ் இல்லை.
அதைத்தான் அப்படியே தமிழ்லையும் என்ன மொழியில நீங்க இருக்கிறீங்களோ அது வந்து சேருது.
அப்ப
நேற்று சொன்னேன், அப்போ எவ்வளோ இலவாயிட்டது, போட தெரிய தேவையில்லை.
அது மாதிரி இப்ப இங்க வேலை செய்யற போலன்காரர் முழுக்க நிலம் தெரியாது, அவங்களும் அப்படியே அதுல டிரான்ஸ்லேட் பண்ணி தான் எடுக்கிறாங்க.
ம்.
அப்ப இனி நான் மூளைக்கு வேலை இல்லை, கவிதையும் அதான் கொண்டு ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். சரி, அப்படி அந்த அளவுக்கு போகல.
மந்தமான மனிதர்கள் அது. உங்களோட எழுத்து வடிவம் எங்களுக்கு தெரியும், அப்படி நீங்க எழுதுவீங்கண்டா தெரியும்.
அது தெரியும் எங்க முன்னுக்கு பின்னுக்கு போற அதுகளே அது சும்மா போட அது ட்ரை பண்ணே பண்ணது இல்லை. அது சந்தங்கள் வருது இல்லை, சந்தங்கள் வராது.
இல்ல அந்த கவிதையை பார்த்த உடனே தெரியும் இது இவருடைய கவிதை தான்.
இது கட்ட ஏன்னா நான் அதுகளை கருத்தை நான் அந்த முன்னுக்கும் பின்னுக்கும் சந்தங்களை ரெண்டு ரெண்டா கொண்டு வரதுக்காண்டி என் கருத்துக்கள் வந்து சில குறைஞ்சு போகுது.
ம்.
இப்ப நான் முன்னுக்கு பின்னுக்கு போகாம சும்மா அப்படி இல்லைன்னா ஒரு கட்டுரை டைப்லயோ ஒரு வசன கவிதை ஏன்னா கருத்துக்களை இன்னும் கூட இதண்டலாம்.
அழகான, மிக அழகா, மிக சரியான அழகான காத்திரமான அடிவான கவிதை எழுதுற ஜெயம் தங்கராஜா அவர்கள் உண்மையிலே மனசார வாழ்த்துக்கள். உங்களுடைய
நன்றி நன்றி சரி. உண்மைக்கு அப்ப உண்மைக்கு நான் நினைக்கிறேன், நான் இது சரியோ இல்லை இது இப்படியே தொடரணுமா இல்லை இது வித்தியாசப்படுத்துவோம் வசன நடைகள் அது இல்லை.
என்னுடைய அறிவுக்கு எனக்கு தெரியாது, மரபு அது இது ஒன்றும் எனக்கு தெரியாது. ஆனா ஒரு கவிதை அந்த பொருள் திரட்சியோட அழகா ரசிக்க கூடியதா, கொடுத்த தலைப்புக்கு ஏற்ப சிந்திக்க வைக்கிற யதார்த்த வாழ்வை இணைச்சபடி வர்றது மிக அழகான கவிதை. அதுதான் எனக்கு தேவை. அதுதான் எனக்கு சில மரபின் வழி எழுதி கொண்டு போகும்போது அதுக்கு சுவை இருக்கான்னு எனக்கு என்னுடைய பக்கமா
நானும் எனக்கும் அந்த கருத்து இருக்குப்பா. மரபுல செய்யுள் வழியில போயிருக்க இப்ப நாங்க சந்தகலங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் முன்னுக்கு பின்னுக்கும் அந்த சொற்களுக்கும் கருத்துக்கு கொடுப்போமான்ற பெரிய சந்தேகம்.
அது ஒரு சரளமா போகுதா, ஒரு சரளமா ஒரு ஓடிக்கொண்டு போகுதா, அந்த கவியோட நீங்க ஓடிக்கொண்டு போக முடியுதா எனக்கு தெரியலையே அது. ஆனா அதை விட
பெரிய ஒரு கவிஞர் என்ன திருகோணமலையில இருக்கிறார் ஒரு கவிஞர். அவர் சொல்லியிருந்த கருத்து, மரபு கவியில நாங்கள் எங்களுடைய உணர்வுகளை கொட்டுறது சிரமம், கொஞ்சம் கஷ்டம். அந்த இப்ப ஜெயந்தங்கராஜ் அவர்கள் எழுதுற மாதிரி அப்படியான கவிதைகள்ல நாங்கள் உண்மையிலே கருத்து செறிவு நிறைந்திருக்கும். மரபு கவிதையில அந்த கருத்து செறிவு, அந்த தலைப்பு கேட்ட கருத்து செறிவு குறைவாகத்தான் நான் மரபு கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன். எனக்கு அப்படி செறிவு வருதில்லை. இன்னமும் நான் கருத்து செறிவை நான் எனக்குள்ளே இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் இருக்கிறேன். ஆனா கஷ்டம், சரியான கஷ்டம். ஏனென்றா அது இலக்கணத்தின் பிழைக்க கூடாது. அப்ப
அப்படி எழுதேக்க உங்களுக்கு எப்படி அந்த அவ்வளவு அழகா கொட்ட முடியும்? கொட்ட முடியாது. நீங்க யாப்பு இலக்கணங்களுக்கு ஏற்ப நீங்க அதை வரைவீங்களே தவிர உங்களோட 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 உள்ளத்துல இருந்து உங்களோட உங்களோட உணர்ச்சியில இருந்து அந்த கவிதை வருமான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது.
நினைச்சு அப்படியே கொட்டே இல்ல அது நிச்சயமா. இப்ப விஜயவாரியாரா நீங்க போனோன்னு இப்ப சந்தமா இந்த பார்க்கல சில அமையுது. ஆனா நீங்க நினைச்செல்லாம் கொட்டுறீங்க. கொட்டேக்க அது எந்த இதுக்குள்ள இருக்கிற சந்த கவியோ அல்ல வசன கவியோ அல்ல புது கவிதையோ அதுக்குள்ள முழு அந்த கருவுக்கேத்த கருத்துகள் அங்க குவிக்கப்படும்.
நான் சொல்ல மாட்டேன், நான் எழுதுனா சரி இதுதான் கவிதைன்னு சொல்ல மாட்டேன். நான் எழுதுறேன் அவ்வளவுதானே தவிர
உங்களுக்கு உதிச்சதை கொட்டுறீங்க, உதிச்சதை கொட்டுறீங்க. இப்ப நீங்க கடைசியா எதுன்றது அந்த பிள்ளைகள்ற அந்த புள்ள நீங்க இதா போனா அது வந்து நீங்க இப்போ ஒரு அதுக்காண்டி நான் செய்யுள் நடையதில்லை. அது ஒரு காலத்துல அது கவிதை, ஒரு 2000 ஆண்டுக்கு முதல் அது கவிதை. இப்ப மறுபடைஞ்சு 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 இப்ப புது நட கவிதையில வந்துட்டாரு. அப்ப அதை நீங்க செய்யுள் இதுல எழுதிக்க கூடுதலாக நான் நினைக்கல அது உள்வாங்குவார்களா, அது விளங்கி இருக்குமான்றது தெரியாம இருக்கு. மற நீங்களும் நீங்க நினைச்சது முழுக்க அதுல பதிஞ்சு இருக்கீங்களா? அது நீங்க நினைச்ச உங்களுக்கு அந்த நேரம் உதிச்சதை நீங்க அதுக்காக கொட்டி இருக்கீங்களா? ஏன்னா நீங்க இதை பார்ப்பீங்க.
உள்வாங்குவது சுலபம். ஜெயந்தங்கராஜ் அவர்களே, மரபு கவிதை நாங்க விளங்கிக் கொள்வது, உள்வாங்குவது அது சுலபமா இருக்கும். ஆனால்
காரணம் என்னன்னா அதுல கருத்து குறைவா இருக்கும் சில இதுகளுக்கு.
கருத்து ஆமா, அதை உடன்படுகிறேன். அதை
செறிவு சரியான செறிவு என்பதே சொல்லி இல்லாம இருக்கு. இப்ப இதே டைப்ல இப்ப பாரதியார்
நீங்க மரபு கவிதை எழுத நீங்க சொல்லி எடுத்து தைக்கிறீங்க, நாங்க அப்படியே கொட்டுறோம், முத்த கொட்டுறோம்.
போட்டுறாரு தைக்கிற
நீங்க அதுக்குள்ள தெரிவு செய்து செய்து தெரிவு
ஆம்.
அது எடுத்து எடுத்து தைக்கி நம்ம அந்த நூல்ல தைக்குமா போல தைச்சா அது அது கொஞ்சம் நேரமும் கொஞ்சம் விசாலமா இருக்கும்.
செய்து
அதை இதாண்டா சில பேருக்கு சில பழக பழக அது இதாண்டா வரும். அதை உண்ட போய் முடிய கவிதைன்றது முற்றுப்புள்ளி இல்லை முடிய கூடாதுண்டா கவிதை.
இல்ல இல்ல, ஜெயம் தங்கராஜ் அவர்களே, ஜெயம் தங்கராஜ் அவர்களே, மண்டைய உடைச்சுத்தான் நான் எழுதி கொண்டிருக்கிறேன்.
கவிதைண்டா அப்படித்தானே. அது தெரிஞ்ச விஷயம்.
அந்த சொட்டு மண்டை நீங்க சொன்ன மாதிரி சரியான நேரம் விரயமாகின்றது.
நேர விரியம், நேர விரியம்.
ஆம் ஆம். ஆனால்
அப்ப நீங்க இப்ப வந்து 5 நிமிஷத்துக்கு எழுதுறது இல்ல ஒரு நாளும் சிவசினி மாதிரி எழுதுறன்றது எழுத மாட்டீங்க.
ஆம், கெட்டிக்கார மரபு கவிஞர்கள் உடனடியாக அவர்களுக்கு வார்த்தைகள் அப்படியே வந்து கொட்டி கொண்டிருக்கும். அது எனக்கு இல்லை, எனக்கு நான் ஒத்துக்கொள்கிறேன். அந்த நேரம்.
இல்ல நீங்க வந்து அப்படி இல்ல, நாங்க வேலையோட சேர்ந்து இது வந்து எங்கட ப்ரொஃபஷனல் இல்ல, கவிஞர் ப்ரொஃபஷனல் இல்ல. கவிதை எழுதி கொண்டிருக்கையில வேலைக்கு போய் அங்க சில சங்கடங்கள் வரும், இதுகள் வரும், அதையும் காவி கொண்டு வீட்டுக்கு வந்து வீட்டிலேயும் சில உள்ள இருக்கலாம். அப்படி கொண்டு வந்த நிலையில இதை எழுதுறீங்க. அந்த நேரம் வார்த்தைகள் கொஞ்சம் மூளை கொஞ்சம் முறுகி இருக்கேக்க வார்த்தைகள் சரியா வெளியில வராது, கொப்பளிக்காது. அப்ப அந்த இதுக்குள்ள தான் எழுத வேணும்.
ஆ, ஆ,
சில பேர் வந்து இதே தொழிலா இருக்கேக்க அவைகளுக்கு பயிற்சி எடுக்க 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 நாளாந்தம் சில புத்தகங்கள், சில இலக்கியங்கள் இதுகளை வாசிக்க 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 அவைகளுக்கு புது புது வார்த்தைகளை உள்ளுக்க சேர்ப்பினோம்.
ம். ஆமா ஆமா.
சேர்க்க அந்த வார்த்தையில பொறுக்கிறது வச்சு அந்த வார்த்தையில கொண்டு போய் இப்ப நாலு இது பண்ற இதை கொண்டு வந்து நான் கடைசியில வாக்கிட்டு அதுக்குரிய வசனத்தை தைக்கிறது, ஒரு எடுத்து எடுத்து தைக்கிறது. ஆனா அதை தைக்க சில பேருக்கு கரு வந்து குலையாம இருக்கும், கரு குலையாம இருக்கும் சில பேருக்கு.
ஆனா நான் நினைக்கிறேன் இவர்கள் கற்றறிந்த பண்டிதர்களும் பாவலர்களுமாக அங்கு மரபு கவிதையோடு இருக்க நாம் கற்றுக்குட்டிகளாக கவிதையை வரைந்து கொண்டே செல்வோம்.
சில பேருக்கு இல்ல
நாங்கள் எண்ணத்துல வாரதை எழுத்தாக்கி நாங்க கவிதை
இல்ல நான் பாரதியார் ஒருவர், பாரதியார் பாரதிதாசன் கூட வசன நட கவிதை தான். பாரதியார் ஒருவரை தவிர மற்றவர்களோட வாசிக்க நான் பெருசா தான் இல்லை, அவர் ஒருவர் தான் இதுல ஒரு மன்னனா இருக்கிறார். அந்த சந்த மரபு கவிதையில ஒன்றிலேயும் அந்த இது இல்லை அவர்கிட்ட இதுல அப்படியே. அதான் எப்போ பாவின் தலைவன் என்று போற்றப்படுகிறார். பாரதிதாசன் கூட வசன நட இது இல்லை, அவர் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் பாரதியார் மாதிரி இல்லை தானே அவர்கிட்ட இதுகளும் வசன நட கவிதை
நான் நினைக்கிறேன் அது கூட ஒரு பெரிய வரம் தான்.
வரம்.
தமிழ் வரம், பெரிய வரம்,
பாரதியார் என்றது வரம், அது பாரதியார்ட்ட வரம், அது நான் சொல்லுவேன். அதுக்கடுத்த கண்ணதாசன் ரெண்டு பேரும் வரம் பெற்றார்கள்.
உண்மையிலே பெரிய வரம், பெரிய வரம்.
ஓ பாரதியார அடிக்க இல்லை.
பரவ முழுமையான
அதான் கண்ணதாசன் ஒரு கட்டத்துல பதிவு சொல்லுவார், நானுமோ இங்கேயோ போய் இன்னொன்றுலாம் அழுதுறேன், இந்த பாரதியார் எழுதி அதுக்கு தான் தலை எழுதிட்டேன்.
என்ன
நானா சிந்திச்சு வந்தாலும்
நீங்க படிச்சதால மாத்திரம் சொற்களையோ அந்த வரிகளையோ தந்துவிட முடியாது. அது ஒரு வேற, அது ஒரு வேற.
இல்லை. அது வரும். அது நாங்க பயிற்சி, இப்போ பயிற்சி தான். 1000 எழுதினால என்ன, 2000 எழுதினால என்ன, பாக்குற வந்து கேட்பான். 1000 எழுதிட்டேன்னு சொன்னாலும் மற்ற குறைக்காங்க. 1000 எழுதினா வந்து பார்த்துட்டு அப்ப நீங்க எப்ப எங்க பாய்ச்சிட்டேன், அப்ப எப்ப நீங்க கவிதை எழுத போறீங்கன்னு கேட்டா, 1000 கவிதை எழுதிட்டேன்.
அது அது நான் சொல்றேன்னு கூட 1000 கவிதையும் அவ்வளவும் முத்து. மற்ற சொல்ற அவைய கதையை காதுல எடுக்காதீங்க.
உதாரணத்துக்கு சும்மா சொல்றேன். இப்ப சில பேர்
அவ்வளவும் அவ்வளவும் அழகான திரட்சியான முத்து முத்தான வரிகள். உண்மையிலேயே ஒவ்வொரு நாங்க இங்க இணைகிற ஒவ்வொரு தரம் நாங்க ஒவ்வொரு தரம் முயற்சி செய்யறோம். ஆனா உங்களுடைய அவ்வளவு அழகான கவிதைகள், அவ்வளவு அழகான கவிதைகள்.
அவரு நிச்சயமா இந்த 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 உற்சாகத்தோட தொடரணும். நான் இப்ப என்ன குறிப்பிடல, சில பேர் எல்லாருமே இப்ப ஒவ்வொரு தினம் ஒவ்வொரு தங்களுக்கு தங்களுக்கு உரிய ரசனை தானே, தங்களுக்கு தங்களுக்கு ரசனை. நான் என்ன சொல்றேன்டா, இப்ப நாங்கள் அவசரத்தில் எழுதி சில வேளை பிளவுறமோண்டும் நான் சில வேளை சிந்திக்கிறது உண்டு. ஆனா எங்களுக்கு எண்ணிக்கை கூட கூட எங்களுக்கு குவாலிஃபிகேஷன் குவாலிட்டி வர வேணும் ஒவ்வொருத்தருக்கும். இப்ப எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் வர வேணும். அதை இப்ப இன்னொரு ஆள் சொன்னா இன்னும் கொஞ்சம் திருந்தலாமே திருத்தலாமே இப்படி வரலாம் இப்படி வரலாம் ஏற்றுக்கொள்ள வேணும். நான் 1000 எழுதினா என்ன, 2000 எழுதினா என்ன, அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேணும். என்னன்னு சொன்னா இப்ப ஒவ்வொரு சிறுதுரும்பும் மண்டி இல்ல ஒவ்வொன்றும்
ஆனா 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 இல்ல வழி நீங்க திருந்தோணும்னு நினைச்சா அதை திருத்தி எழுதுறதுக்கான கெட்டித்தனம் உங்களுக்கு இருந்தா ஓகே. இல்ல உங்களுக்கு இப்படி நான் என்ன சொல்றேன், எனக்கு சத்தியமா அந்த அந்த கெட்டித்தனம் கிடையாது. திருத்தி எழுதுறதுக்கான கெட்டித்தனம் எனக்கு எதை நான் கொடுக்குறேனோ அது மட்டும்தான் கவிதை. எனக்கு சத்தியமா திருத்தி எழுத தெரியாது, தெரியாது.
இல்ல அது அது உங்களுக்கு அந்த
அதனால நான் ஒப்புக்கொள்ளணும். அது எனக்கு அது என்னுடைய பலவீனமாக கூட இருக்கலாம். எனக்கு அது தெரியாது. திருப்பி அதை திருத்தி எழுத எனக்கு தெரியாது, தெரியாது.
தெரியாது.
அது அதனால அந்தந்த அந்தந்த வழியில செல்ற வேண்டிய இதை நான் சரியா.
இல்ல இல்ல அந்தந்த நேரம் உதிக்கிறது வந்து அதான் சொல்லுவோம் நாங்க. முதல் வாரது வந்து நிச்சயமா அது ஒரு 80% அது ஓகேன்ற மாதிரி முதல் வார சிந்தனையில அதை எழுதுறது ஓகே தான். பிறகு நாங்க இப்ப நான் சொன்ன அந்த டெஸ்ட் பேப்பர் திருத்தேக்க நான் முதல் டெஸ்ட் எழுதி கொண்டு 20 கேள்வி எழுது விட நாங்க கேள்வி பார்த்தோம்னா முதலாவது வாரது தான் வரும் உண்டு. அது ஒரு 80% ஓகே. பிறகு நாங்க திருத்த போயக்க அந்த அது சரியாண்டா ஒரு இது வந்து மாத்தினோம்டா அங்க பிழைச்சிடும். இப்ப அப்படியும் இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம கவிதைன்றது ஒரு உணர்வோடு சம்மந்தப்பட்டானே. எனவே ஒரு நீண்ட நேரம் இன்றைக்கு நேரத்தை எடுத்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
வாணி இப்ப எங்களை அடிச்சு கலைக்கும் வரைக்கும் சரி
இல்ல அவ மத்தியானம் அவக்கு என்ன இனி கொட்டத்தானே போகுது அவக்கு.
இல்லடா.
சரி.
ஆ ஆ அப்படியா?
பாவம் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு விளையாட்டு. நான் எப்படியும் எல்லாரையும் பிடிப்பேன்.
அப்ப அப்ப ரெடியா?
சரியா?
சரி கொட்டுவோம்.
பிப்ரவரி மாதம் எல்லா அந்த ஜோசியர் எல்லாருக்கும் ஆப்பு தான். இனி முறையா நான் முயற்சி செய்கிறேன்.
இல்லாட்டி உங்களுக்கு இல்லாட்டி இதுக்காட்ட ஃப்ளைட் எடுத்து உங்கள்கிட்ட வருவேன் நான், உங்களுக்கு கொட்டுறதுக்கு.
இல்ல அதான் அவன் கொண்டு இங்க பார்த்தா உள்ளதும் போய் கொண்டு இருக்கு. சரி அப்படி சொல்லிடுறா கடவுள் இவ்வளவு தூரம் இதான்றது. இப்ப ஆரோக்கியம், அது ஆரோக்கியத்தை வச்சு அதே பெரிய ஒரு சொத்து தான்.
அதே ஒரு பரம்.
ஆரோக்கியமா வச்சுக்கிறேன்
ம்.
எல்லாத்தையும் விட முக்கியம் ஆரோக்கியமா இருக்கிறதா.
நேரம் ஆரோக்கியம் தான். நான் இப்ப யோசிச்சு பாருங்க, இனி 60 பிளஸ்.
ஆரோக்கியமாயும் குடும்பத்துல உள்ளவர்கள் எல்லாரும் நலமாயும் சந்தோஷமாயும் இருக்கிறதா எங்களுக்கு பெரிய வரம்.
அதான் கொட்டுதல். ம்.
குடும்பத்தோட சாமனா டுகெதரா அந்த ஒரு இது இல்லாம இன்றைய காலம் ஒரு சின்ன சின்ன பிசாக்கள் அது அடிக்கடி வரும், டக்குன்னு பிசாக்கள் இது வைக்க இல்லை, நேரத்துக்கு வைக்க இல்லை, நேரத்தோட போகணும். அப்ப நான் கொஞ்சம் இதாண்டது நேரம் போனா அங்க டிராபிக், அப்ப அந்த நேரத்துக்கு போயிடலாம் போயிட்டு உடனே சீர்னேன் எனக்குள்ள என்ன வாழ்க்கை இதுன்ட்டு.
ம். ம். ம்.
அப்ப அங்கெல்லாம் பொழுது கண்ணீர். அப்ப நான் எனக்குள்ள சீர்னா தான் நான் ஆத்திரங்களை அடக்க இயலாது.
ம்.
சில இதுகள்ல சீறி விட்டுறணும். விதி என்ன வீதி வீதி என்ன வீதி என்ன, அப்ப அது பிடிக்காது. விதி கடவுளை நான் மட்டுமா அந்த ஆளை செய்யறேன்.
வீதி வீதி விதி ஆயிரும்.
அந்த ஆளு நான் கடவுள்னா சோதி அந்த கடைக்காரன் போய் சொன்னேன், இப்படி இது சரியா தரே இல்லை தமிழ் கடைக்காரன், நீ கடவுளுக்கு கடவுளா பார்த்துட்டு இருக்கிறேன்னா அவனும் என்னமே தான் திருப்பி இருக்கிறான். அவர் யாரு எங்க இருக்கிற ஒன்று கேட்குது கடை முதலாளி. அப்ப யோசிச்சு பாருங்க ஒவ்வொருவரும்
உங்களுக்குள்ள அதான் உங்களை ஒவ்வொருத்தருக்குள்ள மனச்சாட்சியா இருக்கிற. இப்ப நான் தவறு செய்யலைன்னா அந்த மனச்சாட்சி என்ன பார்த்து பேசாது.
அதுதான் கடவுள்.
ஆனா தவறு செய்துட்டேன்னா வாழ்க்கை முழுக்க நான் அதை நினைச்சு கவலைப்படுவோம்.
எனக்கு அத அது தமிழருக்கு பொதுவா அது இருக்கு, பெரும்பாலான தமிழருக்கு அது இருக்கு அந்த மனச்சாட்சி என்று.
பண்ணபடியா நாங்க நல்ல மனுஷன். நிச்சயம் நிச்சயம்.
ஒட்டு தவறே காணும், ஒன்றே காணும். இந்த வெள்ளக்காரனுக்கு சுத்தம் இல்லாம நிக்கிறோமே இப்போ ஒரு சிக்கண்டு போட்டு அன்றைக்கு பயப்படுறேன் என்ன, ஒரு நாள் நிக்க பயப்படுறான் அவன், ஒரு மாதம் நிக்கிறான் என்ன சிக்கன் போட்டு.
அதான். ஓ.
நான் பயப்படுறேன் சிக்கன் நான் ஒரு நாள் ஒன்று மனச்சாட்சி குத்து வரேன் பொய் சொல்லிட்டேனோ, கொஞ்சம் வயிறு சரியில்லை அன்றைக்கு. ஏன்னா அதை
ஆனா அது கூட எங்கட கொஞ்சம் முட்டாள்தனம் என்னண்டா, அத கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எங்கட உடம்புக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா விட்டு போனோம்னா நாங்க இன்னும் கொஞ்ச நாள் வேலை செய்யலாம், சுகமா இருக்கலாம்.
உண்மை உண்மை அண்டே
இது வாழ்க்கை முழுக்க அடியடின்னு அடிச்சு ஒரு நன்மையும் கிடைக்க
அதுதான் அடிச்சு கொடுத்த
அப்புறம்
போற இல்ல.
இல்ல
அனுபவிக்கவும் மேலாது, உடம்பு ஒத்துக்கொள்ளாது.
சரி, அதைத்தான் நான் இதை சொல்லி என்னோட வேலை செய்யறேன்.
எனவே
நான் மட்டும் இல்லை, ஆசியா இப்ப வியட்நாம்காரி இருக்கிறார், என்ன உருப்பட்ட நேஷனாலிட்டியோட அவன் வேலை செய்கிறேன்.
ம்.
வியட்நாம்காரி பாவம், அவள் இந்த தான் தான் அந்த கொம்பனிக்கு முதலாளி மாதிரி ரெண்டு வேலை செய்த ஆளை கிட்டத்தட்ட எங்கிற வயதுதான்.
ஆ.
இப்போ பார்த்தா அவங்க கால் இதை செஞ்சு மொழி தேஞ்சு இதண்ட ஒன்றும் செய்யலாம் போயிட்டு இப்போ ஒரு மணி வேலைக்கு தான் பாறேன்.
கஷ்டம்.
இப்போ
ம்.
அப்ப
நான் முந்தி படிச்சு படிச்சு சொல்லுவேன், ஆசியா மாதிரி நீங்க வேலை செய்யாத, இங்கே நீ ஓரளவுக்கு விட்டு பிடி, இந்த வெள்ளக்காரன் பேர் ஆடுறான் பாடுறான் டொய்லெட்டுக்கு போறான், நீ உன்னுடைய வீடு மாதிரியே தான் இங்கே செய்யறது.
ம்.
இப்போ நானும் அப்படிதான் தொடங்கி நான் அப்புறம் மேல மேல மாத்திட்டேன்.
ம்.
அப்ப அது பாவம் இப்போ ஒரு மணி நேரம் வந்து வேலை செய்து இவங்க கரைச்சி கொடுக்குறாங்க, வா வா வா.
அப்ப ஆனா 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 அத மதிப்பு கொடுக்கணுமோ வேலை இடத்துல இல்லையே.
இல்ல இப்ப இல்ல, அவ வந்து ஒரு இது மாதிரி வாரா, அவங்க மதிக்கிறதும் இல்ல. ஒரு ஆள் இல்லாட்டி இன்னொரு ஆள் இருப்பான். அது அவக்கு விளங்கணும்.
அது சரி.
நான் படிச்சு படிச்சே தின்னு சொன்னேன், அன்னைக்கு வெளியில கணக்கே சொல்றேன். என்ன நான் நம்ம சதுரமாக தானே இந்தோனேஷியாக்காரி இருக்கு, வியட்நாம்காரி இருக்கு, கன பேர் எல்லாம் பல பல நேஷனாலிட்டிகள். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நானா அந்த இப்போ வந்து போலந்து வந்து யங் ஜெனரேஷன் உள்ளுக்க வந்துட்டு போலந்து வந்து நல்லா வேலை செய்யறாங்க. அப்ப இனி எங்களை அவங்களுக்கு தேவையில்லை, அவங்களுக்கு மிஷின்களை பழக்கிறது அதான் நடக்குது இப்போ.
பிரச்சனைப்பா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாம
அவைக்கு தேவை இப்ப உழைக்கிறார்கள் தான் அவைக்கு தேவை, அந்தந்த நேரத்துக்கு உழைக்கிறார்கள்.
அதான் நேரம்
அப்ப நாங்கள்
உழைக்கிறார்களா? ம்.
எங்கட கூட சம்பளம் தானே எங்களுக்கு, அப்ப இவங்களுக்கு குறைய சம்பளம். அப்படியான சூழ்நிலையில போகுது. அதான் நான் சொல்றேன், ஆசியாக்காரர் கவனமா இருங்க, வீணா இந்த உடம்பை வருத்தி அங்க வேலை செய்துட்டு அவன் கடைசியா மதிக்கவும் மாட்டான், எலும்புகள் தேய்ச்சிடும்.
நிச்சயம் உண்மைதான் உண்மைதான்.
ஓ என்று சொல்லிக்கொண்டு, எனவே இது ஒரு சந்தோஷமான இதா இருந்தது.
மிக்க நன்றி.
எல்லா கவிஞர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஒரு குடும்பமா இருந்து காய்ச்ச மாதிரி ஒரு சரியான மகிழ்ச்சியாக இருக்கிறது.
<laughs> நிச்சயமா
நன்றி எல்லாருக்கும் நன்றி, வாணியாளர்களுக்கும் நன்றி. அப்படியே விழுந்தா லொட்டரியில எனக்கு கொஞ்சம் கடனா தாங்க எனக்கு குறிக்கொண்டு.
ஆம். கடனா இல்லை, அது அரைவாசி தந்துடுவேன் நான்.
சரி சரி, ஓகே, நன்றி நன்றி,
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி நன்றி
மிக நன்றி, வணக்கம்,
நன்றி நன்றி
நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன்,
நன்றி.
அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும்.
நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன். மிக்க நன்றி.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம். சத்யசேகர் உங்களுக்கு நன்றி, மிக நன்றி.
நன்றி, நாளை சந்திப்போம்.
கவனிக்கா தொடர்ந்து கொள்வோம். வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.